இப்போ திமுகல இருந்து இப்படி ஒரு குரல் வந்திருக்கு, இவங்க வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாமா? இளைஞர் சக்தி வந்து உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ விஜய்ன்ற ஒரு பின்னாடி ஓரளவுக்கு பெருசா திரண்டு இருக்கு. அவங்கள திட்டிக்கிட்டே இருந்து எதுவும் பண்ண முடியாது.
விஜயிடம் விஜயை நாம் பெரிதாக அடித்து விட்டோம். அதை அடித்ததுடைய விளைவு விஜய் NDA பக்கம் நகர்ந்து விட்டார். இது ஒருவேளை கூட்டணியாக மாறினால் நமக்கு பலத்த அடி அப்படின்றதுல தான் சுதாரிச்சிருக்காங்க.
அவங்க சங்கிகள் கிடையாதுன்னு சொல்றாரு விஜய் பின்னாடி இருக்கிற கூட்டம் இல்ல இன்னைக்கு இருக்கிற இளைஞர் கூட்டம்.
அதுக்கு சொல்றது காரணம், இப்போ கருத்து இருக்குல்ல, சித்தாந்தம், சங்கிகள்னு சொல்றது காரணம் சித்தாந்த ரீதியாக மாற்றப்படுபவர்கள். அவர்கள்ட்ட நீங்க போய் என்ன வாதம் பண்ணாலும் எடுபடாது, அவர்கள் நேர் எதிரிகள் அப்படின்னு இது படுத்துறாரு. அது நான் அதுலேயே மாறுபடுறேன். சங்கிகளாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் அந்த கருத்தால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். அப்போ அவர்களையும் பேசி கொண்டு வர்றது உங்களுடைய சாமர்த்தியம்னு சொல்லுவேன். அது சரி, ரைட்டு, சங்கிகள் வேணாம், மற்றவர்கள் வேண்டும், பிற்படுத்தப்பட்ட பட்டியலின இளைஞர்கள்னு ஒத்துக்கிறாரு. அப்போ அவர்கள்ட்ட கொண்டு போகணும்னா உங்ககிட்ட என்ன அரசியல் இருக்கு? இத்து போன உளுத்து போன அரசியல் தானே இப்போ இருக்குது. அவதூறு பேசுறது, திட்டுறது, பெரியார் கொள்கைன்ற பேரில் போலி பெரியார் கொள்கையில தூக்கிட்டு வர்றது. அப்போ இவர்களே வாடகைக்கு வாய் எடுத்துக்கிறாங்க.